நாங்கள் பிறந்த மிக்க தமிழர் என்கிற இனத்திற்கானது நாங்கள் எம் மக்களை ஆள வேண்டும் என்று வந்தவர்கள் அல்ல எல்லோரையும் போல எம் மக்களும் வாழ வேண்டும் என்று வந்தவர்கள் இதுவரை இந்த நிலத்தில் இருந்த அரசியலை மாற்ற வேண்டும் என்று துடிக்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்கள் நிறைந்த ஒரு அரசியல் படை நாம் தமிழர் என்கிற கட்சி எங்களுக்கு ஒரே ஒரு தன்னலம்தான் அது எங்கள் இனத்தின் நலம்தான் இங்கே மற்ற கட்சிகளைப் போல வாக்கை கேட்டு நாங்கள் வந்தவர்கள் அல்ல வருங்கால தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கையை கேட்டு வந்து நிற்கிற பிள்ளைகள் ஓட்டுக்கானவர்கள் அல்ல இந்த நாட்டுக்கானவர்கள் நாட்டு மக்களின் உரிமைக்கானவர்கள் என்பதை அன்பு மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் மாற்றம் என்பது எப்படிப்பட்ட மாற்றம் ஒரு புரட்சிகர அரசியல் மாற்றம் புரட்சி என்பது தலையில் மாற்றம் இதுவரை இங்கே இருக்கிற அரசியல் கட்டமைப்பு நிர்வாக கட்டமைப்பை தகர்த்து முற்றுமுழுதாக மாற்றி ஒரு புதிய சமூகம் படைக்கிற கட்டமைப்பு புரட்சி என்றால் என்ன என்ற கேள்விக்கு இளைய புரட்சியாளன் பகத்சிங் முன்வைத்த பதில் புரட்சி என்பது ரத்தம் சிந்தும் வன்முறையாகத்தான் இருக்க வேண்டும் என்பதல்ல அது துப்பாக்கி தோட்டாக்களை தொழுவதும் அல்ல அங்கே தனிநபர்கள் வஞ்சம் தீர்த்து கொள்ள வாய்ப்பும் இல்லை பிறகு எதுதான் புரட்சி வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதாக புதிய ஒரு சமூகம் படைப்பதுதான் புரட்சி என்றான் பகத்சிங் அப்படி இந்த நிலத்திலே வெளிப்படையாகவே அநீதி ஊழல் தெரியும் தடுக்க முடியவில்லை லஞ்சம் தெரியும் தடுக்க முடியவில்லை சாதிய இழிவு தீண்டாமை தடுக்க முடியவில்லை அடக்குமுறை ஒடுக்குமுறை தடுக்க முடியவில்லை தெருவங்கும் மது மத போதை தடுக்க முடியவில்லை கண்ணுக்கு தெரிந்து வள தடுக்க முடியவில்லை வெளிப்படையாகவே அநீதி இப்படி வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து புத்தம்புதான ஒரு சமூகத்தை படைப்பதற்கு வந்த தான் உங்கள் பிள்ளைகள் என்பதை என்னரும் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் கச்சறிந்த பெருமக்கள் உலக அரசியலை உள்ளங்கையில் வைத்து பார்த்து கொண்டிருக்கிற மக்கள் நாளோறும் நாளேடுகளை தொலைக்காட்சிகளை பார்த்து படித்து செய்திகளை நாட்டு நடப்புகளை அறிந்து அறிவார்ந்த மக்கள் உங்களினுடைய மதிப்பு உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கு அதன் விலை வெறும் ஆயிரம் ஐநூறு தானா தன்மானமும் மம் உயிரென்று வாழ்கிற ஈரோட்டு கிழக்கில் வாழ்கிற என் உயிர் சொந்தங்களே நம்முடைய மதிப்பு வெறும் ஆயிரம் ஐநூறு தானா மான தமிழ் மக்கள் பார்த்து பார்த்து கட்டிய வீட்டை அடமான வைப்பான் உழுது விளைக்கிற காட்டை அடமான வைப்பான் நேசத்தி கட்டிய மனைவியின் தாலியை கூட அடமான வைப்பான் தன்மானத்தையும் இனமானத்தையும் ஒருபோதும் வைக்க மாட்டான் அதை எண்ணரும் சொந்தங்கள் செய்ய மாட்டார்கள் என்ற நம்பிக்கையில் தான் ஏதுமற்ற ஏதுமற்ற உங்கள் பிள்ளைகள் இந்த அரசியல் களத்தில் நிற்கிறோம் எதிர்த்து நிற்பது யாரை பல ஆண்டுகளாக அதிகாரத்தில் இருந்தவர்கள் இப்போதும் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் இப்போதும் இருப்பவர்கள் கோடி கோடியாக கொட்டி தேர்தலை எதிர்கொள்ள வலிமை படைத்தவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தொலைக்காட்சிகளும் பத்திரிகைகளும் அவர்களால் இயக்கப்படுகிறது அவர்களுக்கு வேலை செய்வார்கள் ஆனால் இதில் எதுவும் இல்லாத பிள்ளைகள் எந்த திமிரில் எந்த நம்பிக்கையில் எந்த துணியில் களத்திலே நிற்கிறோம் என்றால் எங்களை பெற்றவர்கள் எங்கள் உடன் பிறந்தவர்கள் எங்களை கைவிட்டு விட மாட்டார்கள் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையில் இந்த களத்திலே நிற்கிறோம் உலகெங்கிலும் மாறுதல் புரட்சி இப்படித்தான் நடந்திருக்கிறது இப்படித்தான் நாங்கள் எங்களை பாருங்கள் உங்களிடமிருந்து உங்களுக்காகவே வந்தவர்கள் எங்கள் முகங்களை பாருங்கள் கண்ணாடியில் உங்கள் முகங்களை பாருங்கள் உங்களை போலவே உங்களிடமிருந்து வந்தவர்கள் தான் நாங்கள் திரும்ப திரும்ப பேசி பேசி தொண்டை தொண்டையின் இரு சுவர்களும் உண்ணாகி போன போன போதும் நான் என் மண்ணுக்காக மக்களுக்காக பேசுவதை போவதில்லை என்று தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்க காரணம் எங்களிடம் இருக்கிற கடைசி ஆயுதம் மூச்சும் இந்த பேச்சும் தான் வேறு வழி இல்லை அறிவார்ந்து என் என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே உங்களை நம்பித்தானே உங்கள் பிள்ளைகள் இந்த பயணத்தை தொடங்கி தொடங்கி தொடர்ந்து நடந்து வருகிறோம் நாங்கள் எங்கிருந்து தொடங்கினோம் எங்கிருந்து தாயின் கருவறையில் இருந்தில்லை என் இனத்தின் கல்லறையில் இருந்து தொடங்கினோம் இந்த பயணத்தை எங்கிருந்து தொடங்கினோம் எங்கிருந்து என் இனத்தின் பிணக்குவியலில் இருந்து பிரசவித்து தொடங்கினோம் நாங்கள் தாளாட்டு கேட்டு வளரவில்லை என் இனத்தின் ஒப்பாரியிலும் ஓலத்திலும் கத்தலிலும் கதறிலும் வளர்ந்த பிள்ளைகள் ஏதுமற்று நிற்கதையாக நிற்கிற போது புரட்சியாளன் சேவரா ஒரு முழக்கத்தை முன்வைத்தான் அடுத்தவன் காலில் விழுந்துதான் வாழ வேண்டும் என்கிற நிலை இருக்குமானால் நான் எழுந்து நின்று போவேன் என்ற முழக்கத்தை முன்வைத்தான் எங்கள் முன்னவர்கள் தீரன் சின்னமலை பூலித்தேவன் மருத எங்கள் பாட்டி வேலுநாச்சியார் பெரும்பிடுகு முத்தரையன் பண்டார வன்னியன் அழகு முத்துக்கோன் சுந்தரலிங்கம் வெள்ளையத்தேவன் இப்படி என்னத் என்ன தவீரமரவர்கள் களத்திலே பாய்ந்தார்கள் வெள்ளைக்காரன் வைத்திருப்பது துப்பாக்கி பீரங்கி எங்களிடத்தில் இருந்தது வாழும் வேலும் தான் சண்டைக்கு போனால் சாவோம் தெரியும் ஆனாலும் என் பாட்டனும் பாட்டியும் போனார்கள் ஏன் மான தமிழ் மக்களுக்கு மரணத்தை விட மானமே பெரிது என்பதால் போனார்கள் அவர்கள் ஒரு முழக்கத்தை முன்வைத்தார்கள் அடிமை வாழ்விலும் உரிமை சாவு மேலானது என்ற முழக்கத்தை முன்வைத்தார்கள் காரணம் உயிர் தனிப்பட்ட ஒருவனின் இழப்பு உயிரை இழக்காம் உரிமையை இழக்கக்கூடாது ஏன் உரிமை என் இனத்திற்கான இழப்பாக மாறிவிடும் அந்த கோட்பாட்டை உள்வாங்கிய எங்கள் உயிர் தலைவன் அதே கருத்தியலை கொண்டு களத்திலே நின்றான் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நாம் அடிமையாக வாழ்வதை விட சுதந்திரமாக சாவது மேலானது அதுவும் அந்த சுதந்திரத்திற்காக போராடி சாவது அதை விட மேலானது இந்த தத்துவத்தை வாசித்து நேசித்து சுவாசித்து நிற்கிற உங்கள் பிள்ளைகள் முடிவெடுத்தோம் அஞ்சு சீட்டு நாலு சீட்டு நிற்பதை விட தமிழ் மக்கள் புலி மரவனின் பிள்ளைகள் இந்த திராவிட பன்னிகளை வேட்டையாடி வீழ்த்தி விட வேண்டும் என்கிற வெறியோடு களத்திலே நிற்கிறோம் இத்தனை கட்சி கூட்டணி ஒற்றை மகன் பிரபாகரன் மகனை எதிர்கொள்ள முடியாமல் எங்க இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை எங்கே திசை பணத்தை தவிர உன்னிடத்தில் என்ன இருக்கிறது உன்னிடத்தில் பணம் இருக்கிறது எட்டு கோடி என் இனமும் இதெல்லாம் சாத்தியமா இதெல்லாம் நடக்குமா என்று இப்படித்தான் நினைத்தார்கள் இந்த பிள்ளைகளை சினிமா எடுக்கிற சின்ன பெ ஒரு தடவை தடவைட்ட பயந்துருவான் ஓட்டா பயந்துருவான் ஒன்றரை வருஷம் சிறையில் போட்டும் சிலிர்த்து கொண்டு அதே வெறியோடு வெளியில வந்தவன் உங்கள் மகன் சீமா காரணம் அடிமைப்பட்ட இனமும் அடிபட்ட புலியும் எழுச்சு கொண்டால் நிற்க முடியாது நாங்கள் அடிமைப்படுத்தப்பட்ட இனம் மட்டுமல்ல அடிபட்ட புலி வெகுண்டு எழுந்து நிற்கிறோம் எவரும் நிற்க முடியவில்லை இவனெல்லாம் ஒரு ஆளா என்று கருதினார்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் போட்டி போட இருநூறு பேர் இருக்கிறார்களா என்று கேட்டவர்கள் இன்னும் உயிரோடுதான் இருக்கிறார்கள் தனித்து நிக்க எந்த கட்சிக்காவது துணிவு இருக்கா துணிவு இருக்கா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் இருக்கிறது தாயின் மாறிலே கரந்த பால் போல கரைபடியாத தூய உள்ளத்தோடும் கைகளோடும் களத்தில் நிற்கிற ஒரு அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் எங்கள் பாட்டன் பாரதி பாடுகிறான் தண்ணீர் விட்டா வளர்த்தோம் சர்வேசா இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருக திருவுளமோ கருக திருவுளமோ இந்த சுதந்திர பயிரை நாங்கள் தண்ணீர் விட்டா வளர்த்தோம் கண்ணீரால் காத்தோம் கருக திருவிழோமோ அவனே சொல்றான் பொழுதெல்லாம் பொழுதெல்லாம் எங்கள் செல்வம் கொள்ளை கொண்டு போவதோ நாங்கள் இன்று சாவதோ அழுது கொண்டு இருப்போமோ ஆண் பிள்ளைகள் அல்லமோ உயிர் வெல்லமோ என்கிறான் என் வளம் என் மலை என் காடு என் நீர் என் மணல் எல்லாம் கொள்ளை கொண்டு போக நான் வேடிக்கை கொண்டு பார்த்து கொண்டு அழுது கொண்டு நிற்க எனக்கு என்ன உயிர் வெள்ள கட்டியாடா நாங்கள் ஆண் பிள்ளைகள் அல்லவா என்று எங்கள் பாட்டன் பாரதி பாடுறான் கடைசிக்கு சொல்லுகிறான் தர்மமே தர்மமே வெல்லும் எனும் சான்றோர் சொல் பொய்யாமோ பொய்யா போயிருமா கர்ம விளைவுகள் யாம் கண்டதெல்லாம் போதாதாங்கிறான் தர்மமே வெல்லும் என்று எங்கள் முன்னவர்கள் சொன்னது உண்மையானால் உங்கள் பிள்ளைகள் இந்த நிலத்தில் உறுதியாக ஒரு நாள் வெல்லுவோம் என் மொழி கூடாது என்று என் முன்னவர்கள் செத்தது சத்தியமானால் என் இனம் கூடாது என்று எங்கள் மூதாதைகள் போராடி செத்தது உண்மையானால் எ எங்கள் மாவீரர்கள் என் தாய்மண் அடிமைப்பட்டு விடக்கூடாது என்று போராடி உண்மையானால் அவர்கள் சிந்திய துளி அதனால் நிலம் சிவந்தது உண்மையானால் அவர்கள் விட்டு சென்ற மூச்சு காற்றை மான தமிழ் மக்கள் நாங்கள் இன்னும் சுவாசிப்பது உண்மையானால் சத்தியமாக உங்கள் பிள்ளைகள் இந்த மண்ணை வெல்லுவோம் ஆளுவோம் இந்த நிலத்தில் இருக்கிற ஊழல் லஞ்சம் கொலை கொள்ளை பசி பஞ்சம் சாதிய இழிவு தீண்டாமை அடக்குமறை ஒடுக்குமறை மது மத போதை புதிய ஒரு தேசம் செய்வோம் எம் மக்களின் புரட்சியால் அதை உறுதி செய்வோம் ஒரு சீட்டு இந்த பொண்ணு வென்று என்ன செய்வான் ஒத்த சீட்டவென்று என்ன செய்வாய் சீமான் என் அன்பு மக்களே அறிவார்ந்த சொந்தங்களே பெரிய கோட்டை மாபெரும் கதவு ஒரு சிறிய ஓட்டை ஒரு சாவி துவாரம் ஒரு சிறிய ஓட்டை சாவி அதில்தான் அதில் தான் எவ்வளவு பெரிய கோட்டையானாலும் திறக்கணும் அப்படி சாதி கோட்டையை திறப்பதற்கு என் அன்பு மக்களே ஒரே ஒரு சாவி அது ஈரோடு கிழக்கில் இருந்து உதிக்கட்டும் ஒரு பெண் மகள் என்ன செய்வாள் எண்ணி விடாதீர்கள் எண்ணி விடாதீர்கள் பெண்ணனும் பேராற்றலை மறந்து விடாதீர்கள் எங்கள் தலைவனின் படையிலே அங்கையிற்கன்னி என்று ஒரு தங்கை இருந்தால் இந்த தமிழ் தம்பி தங்கிகள் என்னரும் பெற்றோர்கள் இந்த வரலாற்றை அறிந்திருக்க வாய்ப்பில்லை நிறைய பேர் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை அவள் அப்படிப்பட்ட வீரமிக்க புலிப்பிள்ளை அங்கையர் கண்ணி கரும்புலி மரத்தி உயிரை ஆயுதமாக ஏந்துகிற மரப்பெண் அவள் என் தலைவன் படையிலே இலங்கை கடற்படை இராணுவம் மொத்த கட்டமைப்பும் ஒரு கப்பலிலே அந்த கப்பலை தகர்த்தால்தான் நாம் எளிதாக தாக்குதலை தொடுக்க முடியும் என்கிற நிலை வரும்போது அந்த மான மரத்தி கரும்பொழியாக சென்று கப்பலை தகர்க்க முடிவெடுக்கிறார் தலைவர் அதற்கு தயாராகும் போது அவளுக்கு காய்ச்சல் வந்து விடுகிறது காய்ச்சல் வேற ஒருவருக்கு தந்து விடுவார் என்று அவள் சொல்லவே இல்லை இப்போது எல்லோரும் சென்று அவளை அனுப்பி வைக்கிறார்கள் உங்களால் நம்ப முடிகிறதா என் அன்பு தம்பி என் அறிவார்ந்த பெற்றோர்களே பதிமூன்று மணி நேரங்கள் ஒற்றை மகள் குளிர் கடலில் இரவில் நீந்தி நீந்தி போய் கிலோமீட்டர் பயணம் செய்து நீந்தி போய் ஒரு பெண்மகள் ஒரு பெண்மகள் இலங்கை கடற்படைக்குள் உள்ளே புகுந்து ஒரு பெரிய கப்பலை இரவு முடிந்த அடுத்த பகல் தொடங்குகிற சரியாக பனிரெண்டு மணிக்கு கப்பலுக்கு உள்ளே போய் நெஞ்சில் இருந்த குண்டை அழுத்தி சிதற வைத்தால் ஒரு மரத்து என்பதை உங்களால் எண்ணி பார்க்க முடிகிறதா என் தலைவனின் படையில் அங்கையர் கண்ணி போல இந்த அவன் தம்பியின் படையில் பல்லாயிரக்கணக்கான அங்கையர் கண்ணிகளை உருவாக்கி வைத்திருக்கிறேன் அதில் ஒரு மரத்தி இந்த மண்ணிலே நான் தேர்ந்தெடுக்கிற என் தங்கை சீதாலட்சுமி மொழி புலமையால் தமிழக சட்ட சபையை ஒலிக்கு எடுப்பால் அலரடிப்பால் நீங்கள் மதிப்பு மிக்க வாக்கை ஒரு முறை எங்கள் மைக் சின்னத்துக்கு தந்து வெற்றி பெற செய்து அனுப்பி பாருங்கள் ஆண்டாண்டு காலமாக பட்டு அவதிப்பட்டு தவித்து துடித்துக் கொண்டிருக்கிற என் மக்களே குரலற்று இருக்கிற மக்களே உங்களின் குரலாக என் தங்கை தமிழக சட்டசபையில் ஒழிப்பால் இதே ஒளி வாங்கியில் ஒழிப்பார் நம்புங்கள் யாரையாரையோ யாரையோ நம்பிவிட்டீர்கள் யார் யாரையோ திருட்டு ரயில் ஏறி வந்த கருணாநிதியே நம்பிவிட்டீர்கள் ஒரு முறை இல்ல பல முறை பல முறை நம்பிவிட்டீர்கள் கருணாநிதிக்கு மகனா பிறந்ததனாலேயே ஸ்டாலினையும் நம்பி விட்டீர்கள் ஸ்டாலினுக்கு மகனா பிறந்ததனாலேயே ஒரு முறை உங்களுக்கு பிள்ளைகளாக பிறந்ததனாலே எங்களை ஒரு முறை நம்புங்களே ஒரு முறை நம்புங்கள் ஒருமுறை நம்புங்கள் தன்மானத்தோடு இனமானத்தோடு வெகுண்டு எழுங்கள் ஒருமுறை நம்மால் முடியும் மாற்றத்தை தமிழ் திருநாட்டில் ஈரோட்டில் கிழக்கில் இருந்து ஒரு புதிய விடிகளை அந்த நிலத்தின் மக்கள் உருவாக்கினார்கள் என்று வரலாறு எழுதட்டும் வருங்கால தலைமுறையில் தமிழக அரசியல் வரலாறை படிக்கிற போது ஒரு இடைத்தேர்தல் ஆற்ப காலம் ஓராண்டு ஓராண்டு கால பதவி அதிலே ஏதும் இல்லாத எளிய பிள்ளைகள் நிறுத்த ஒரு பெண்மகள் சீதா லட்சுமிக்கு ஒளி வாங்கி சின்னத்திலே வாக்கு செலுத்தி வைத்தார்கள் தமிழ் மக்கள் என்று இந்திய நிலமுழுமைக்கும் பேசுவார்கள் அந்த வரலாற்று வாய்ப்பு உங்கள் முன்னால் நிற்கிறது உங்கள் முன்னால் உங்கள் கைகளில் இருக்கிறது மாதம் ஐந்தாம் தேதி நடக்க இருக்கிற வாக்குப்பதிவு அது ஓட்டு குடியரசு நாள் என் தம்பி துறைமுருகன் கூட பேசினார் குடியரசு என்னிடத்தில் கேட்டார்கள் குடியரசு என்றால் டெமோக்கிரசி ஜனநாயகம் குடியரசு என்றால் என்ன குடிக்கிற மக்கள் கொடுக்கிற காசில் நடக்கிற அரசு என்பதால் இது குடியரசு அன்பு சொந்த பணநாயகமாக மாற்றி இருக்கிறார்கள் அதை வீழ்த்தி மாண்புமிக்க ஜனநாயகத்தை வரலாறு ஒரு வாய்ப்பு காலங்காலமாக கிடக்கிற என் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த ஒரு வாய்ப்பு ஏழைக்கு ஒரு கல்வி பணக்காரனுக்கு ஒரு கல்வி என்று இருக்கிற நிலையை மாற்றி உழைக்கும் அடித்தட்டு மக்களின் பிள்ளைகளும் உயர்ந்த கல்வியை பெற முடியும் என்கிற நிலையை உருவாக்க ஒரு வாய்ப்பு நாட்டின் முதல் குடிமகனுக்கு என்ன மருத்துவமோ அது கடைகோடி மகனுக்கும் கிடைக்க செய்ய ஒரு நல்ல வாய்ப்பு இப்படி இப்படி கொடிய ஆட்சி முழக்கை நீங்கள் போடுகிற ஓட்டு கொடிய ஆட்சி முறைக்கு வைக்கிற வேட்டு என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு மாய்கு சின்னத்திலே போட்டு நல்ல ஆட்சியை மலரச் செய்யுங்கள் இந்த வாய்ப்பை தவற விடாதீர்கள் திரும்ப திரும்ப தமிழ்நாட்டில் இருக்கும் போது மூன்று முறை ஈரோட்டில் மட்டும் தேர்தல் நடக்க காரணம் ஒரு வாய்ப்பு தம்பி திருமகன் ஈவேராவுக்கு மறுவாய்ப்பு அவர் தந்தை ஐயா கே இளங்கோவனுக்கு மறுவாய்ப்பு இப்போது அருமை சகோதரர் ஐயா சந்திரகுமாருக்கு மூன்று முறை உங்கள் மண்ணில் மட்டும் தேர்தல் திரும்ப திரும்ப வருவது ஒரு வாய்ப்பு தவற விட்டு விட்டீர்கள் வாய்ப்பு தவறவிட்டு விட்டீர்கள் மூன்றாவது ஒரு அரிய வாய்ப்பு இந்த வாய்ப்பையாவது பயன்படுத்தி ஒரு நல்ல அரசியலை ஒரு மாற்றத்தை உருவாக்குங்கள் என்று காலமும் வரலாறும் உங்களுக்கு கையெழுத்திருக்கிறார்கள் என் அன்பு மக்களை தவறவிட்டு விடாதீர்கள் தவற விட்டு விடாதீர்கள் இது அரிதும் அரிதான ஒரு அரிய வாய்ப்பு கடலில் ஒருவன் விழுந்து விடுகிறான் கடலில் ஒருவன் விழுந்து விடுகிறான் தத்தளிக்கிறான் தத்தளிக்கிறான் அவன் என்ன செய்கிறான் இறைவனிடத்திலே வேண்டுகிறான் இறைவா என்னை காப்பாற்று என்கிறான் முதல்ல என்ன செய்கிறான் சிவனே என்னை காப்பாற்று என்கிறான் அவன் சிவன் வருவார் என்று காத்திருந்தான் ஒரு மீனவன் படகுல வந்தான் வாங்க வண்டியில ஏறுங்க வண்டியில ஏறுங்க வாங்க என்னை காப்பாற்ற சிவன் அவன் கெஞ்சினா தயவு செய்து வாயா படகுலையோ வாயோ வாயா அப்படின்னு போயா நீ போயா சிவன் வருவான்னு போயிட்டான் மறுபடியும் இறை மகன் இயேசுவே என்னை காப்பாற்ற வாங்கன்னு அப்புறம் தட தட ஒரு ஹெலிகாப்டர்ல வந்தான் அவன் கையில போட்டான் பிடிச்சிக்கிட்டு மேலவாயா மேல வா மேல வாண்ணான் அதை போய் நீ அய்யா போய்யா எனக்கு இயேசு வருவாருன்னு நின்னுகிட்டே இருந்தான் அவனையும் எவ்வளவு கெஞ்சி பார்த்துட்டு ஏன் நீயை சுற்றிட்டு போயிட்டான் மறுபடியும் அல்லா என்னையை காப்பாற்றினான் ரொம்ப நேரங்கத்தில் அவர் ஒரு கப்பலில் ஒருத்தரை அனுப்பினா சின்ன ஸ்டீமோட்டில் ஒருத்தரை அனுப்பி ஒருத்தர் வாரார் ஏய் வாப்பா வாப்பா உட்காருப்பான் அப்பவும் வர மாட்டேங்கிறான் எனக்கு அல்லா வருவார் எனக்கு அல்லா வந்து என்னை காப்பாத்துவார்னு கத்திட்டு இருந்தான் அவர் கெஞ்சி கெஞ்சி பார்த்துட்டு அவரும் போயிட்டார் கடைசியா தண்ணிக்குள்ள கொழிச்சி சேர்த்து போனான் மேல இருந்து என்னந்த பய இவ்வளவு தூரம் கெஞ்சி நான் கை விட்டேல நான் முதல்ல ஒரு படகுல ஒருத்தனை அனுப்புனேன் அப்புறம் ஹெலிகாப்டர் கொடுத்து ஒருத்தனை அனுப்புனேன் அப்புறம் கப்பலை கொடுத்து ஒருத்தன் அனுப்புனேன் இவன் எதையுமே பயன்படுத்திக்கல சாவத தவிர வழி இல்லை அந்த கடலுக்குள்ள விழுந்தவன் கதையா என் இன மக்களே நீங்க இருந்து ஒவ்வொரு முறையும் உங்க பிள்ளைகள் நாங்க ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும் படகுல வாரம் காரி துப்பி விரட்டி அப்புறம் ஹெலிகாப்டர்ல வாரம் ஏறி மிதிச்சு விரட்டிய அப்புறம் கப்பல்ல வாரம் கல்லெடுத்து எரிஞ்சு விரட்டிடு சாவத தவிர வழி இல்ல நல்லா இருப்பீங்க நல்லா இருப்பீங்க பொழச்சுக்குறீங்க என்ன செய்யறது என்ன எல்லா கோபத்தை திரட்டி வச்சுக்கிறேங்க ஹிட்லர் சொல்றான் அடக்க முடியாத ஆத்திரம் வருதா வெளி வருதா கோபம் வருதா அவமானப்படுத்துறானா அசிங்கப்படுத்துறானா எல்லாவற்றையும் வை உனக்கு வாய்ப்பு வரும்போது கருவறுத்து விடு என்கிறான் வெறியா இருக்கா கழிவு நீர் வழிந்து ஓட காவா வெட்டி தரல இந்த காவாடி பயிரில பழி வாங்கணும் வச்சுக்க வச்சுக்க மழை நீர் வழிந்து ஓட காவா வெட்டி தரல வச்சுக்க விளைய வைக்கிற பொருளுக்கு உரிய விளைய தரல வச்சுக்க மின் கட்டணத்தை உயர்த்திட்டான் சொத்து வரிய உயர்த்திட்டான் எல்லா விலை ஏறி போச்சு நெசவால நடத்த முடியல மூடிட்டான் நூல் விலை ஏறிச்சு வாழவே முடியல வன்மம் வச்சுக்க பழி வாங்க ஒரு தருணம் ஒரே ஒரு அழுத்து இந்த மைக்கில் அழுத்திரு முடிஞ்சு ஒரு ஓட்ட இந்த பிள்ளைகளை நம்பி போட்டு நிம்மதியா படுங்க நாட்டை எங்க கிட்ட விடுங்க இவ்வளவுதான் நாங்கள் கேட்கறது தயவு செய்து தயவு செய்து அறிவார்ந்த பெருமக்களை பேரன் முகொண்டு நாங்கள் நேசிக்கிற என் உயிர் சொந்தங்களே என்னிலும் இளைய என் தம்பிதங்கைகளே எங்கள் பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கிற உலக மாந்தர்களே ஒரே ஒரு தடவை ஒரு தடவை எங்களுக்காக எங்களுக்காக வாக்கு செலுத்துங்கள் எங்கள் வெற்றிக்காக வாழ்த்துங்கள் ஒன்னு கேட்கல ஒரு ஓட்டத்தன் நோட்ட கொடுப்பான் வாங்கிக்க ஓட்டை போட்டுக்க அவ்வளவு அவ்வளவு ரோஷம் எங்க அம்மா பணத்தை கொடுத்தாலும் மக்கள் விரும்பியவர்களுக்கு நல்ல அரசியலுக்கு அதுக்குத்தான் வாக்கு செலுத்துவார்கள் என்ற நிலையை உருவாக்குங்கள் பணத்தை வைத்து தேர்தலில் வெற்றி பெற முடியாது என்கிற நிலையை உருவாக்குங்கள் மாற்றம் தானாக வரும் மாற்றம் தானாக வரும் அறிவு சிறந்த பெருமக்கள் கற்றறிந்த சான்றோர்கள் உலகத்திற்கு அறிவை கடன் கொடுத்த இனத்தின் மக்கள் அறிவியல் தொழில்நுட்பம் நாகரிகம் கலை இலக்கியம் பண்பாடு எல்லாவற்றையும் உலகிற்கு கடன் கொடுத்த என் இனத்தின் மக்கள் இன்னும் சொல்ல போனால் வணங்குகிற கடவுளையே கடன் கொடுத்த இனத்தின் மக்கள் ஒரு முறை ஜனநாயக கடமையாற்றுங்கள் இந்த ஜனநாயக நாளில் குடியரசு நாளில் என் அன்பு மக்கள் உறுதியேறுங்கள் பணநாயகத்தை ஒழித்து ஜனநாயகத்தை மலரச் செய்ய ஒரே ஒரு முறை எளிய மகள் என் தங்கை தங்கை சீதாலட்சுமிக்கு இந்த ஒளி வாங்கி என்கிற மைக்கு சின்னத்தில் செலுத்தி வெற்றி வர செய்யுங்கள் புரட்சி எப்போதும் வெல்லும் உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றியதை சொல்லும் நாம் தமிழர்